சுய அலங்கார உலக சாதனை முயற்சி நிகழ்ச்சி சென்னை பூந்தமல்லி நெடுஞ்சாலை ஆல் இண்டியா ஹேர் பியூட்டி அசோசியேஷன் சார்பில் கீழ்ப்பாக்கம் செயின்ட் ஜான் பள்ளியில் அமைந்துள்ள விங்ஸ் கன்வென்ஷன் சென்டரில் நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியில் ஆல் இண்டியா ஹேர் அண்ட் பியூட்டி அசோசியேஷன் தலைவர் டாக்டர் சங்கீதா சௌஹான் வி கேர் பியூட்டி நிறுவன தலைவரும் நிர்வாக இயக்குநருமான பிரபா ரெட்டி நேச்சுரல்ஸ் பியூட்டி சலூன் நிர்வாக இயக்குநர் வீணா குமரவேல் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு உலக சாதனை முயற்சியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினா் இந்த சாதனை முயற்சி போட்டியில் இரண்டாயிரத்து முன்னூறு பெண்களும் சேலை கட்டுதல் சுயமாக அலங்காரம் செய்து கொள்ளுதல் இரண்டு போட்டிகள் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது விகேர் பியூட்டி நிர்வாக இயக்குநர் பிரபா ரெட்டி செய்தியாளர்களிடம் பேசும்போது சிகை அலங்காரம் செய்தல் மற்றும் அழகு நிபுணராக விகேர் கேர் இன்ஸ்டிடியூட் மூலம் பயிற்சி அளிக்கிறது இப்பயிற்சியை முடித்தவர்கள் அழகு நிலையங்கள் அமைத்து சுயதொழில் செய்யும் வாய்ப்புகள் ஏற்படுகிறது மேலும் இந்நிகழ்வானது உலக சாதனை முயற்சிக்காகவும் பெண்களுக்கு பொருளாதாரத்தில் முடிவு செய்யும் அதிகாரம் அளித்தும் உந்துகோலாக அமையும் இந்நிகழ்ச்சியின் முடிவாக மார்பக புற்றுநோய் உடல் உறுப்பு தானம் மற்றும் காப்பீட்டின் அவசியத்தையும் வலியுறுத்தும் வகையில் விழிப்புணர்வு பேரணி நடக்கும்

ஈவன் உங்களுக்கு வந்து இந்த சர்டிபிகேட்ஸ் வந்து அவ்வளோ வேலிடா இருக்கும் உங்களுக்கு வந்து ஏ டு சட் இங்கே நீங்கள் முடிச்சிட்டு போனீங்கன்னா உங்களுடைய பார்லர் வந்து ஈஸியாக தொடங்குறதுக்கு என்ன நாலேஜ் வேணுமோ அது கம்ப்ளீட்டாக நம்மளுடைய ப்ரவாரிட்டி அகாடமியில் கொடுக்குறோம் வரைக்கும் மோர் தென் டுவெண்ட்டி தௌசண்ட் சலூன் ஓனர்ஸ்க்கு நம்ம எடுத்திருக்கோம் கிளாஸஸ் ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல தான் இந்த அகாடமி வந்து இன்னும் இது பண்ணிட்டு ஸோ யாரெல்லாம் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க இந்த ஃபீல்டுக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக இதை வந்து ஜாயின் பண்ணுங்க ஈவெண்ட் வந்துட்டு நிஜமாவே ஸ்கேன் ஆனது தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் பிளஸ் பட் டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் பீப்புள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க இது யூஷுவலாக விளையாட்டான விஷயம் கிடையாதுன்னா அத்தனை பியூட்டி பார்லர் ஓனர்ஸையும் ஒரே இடத்துல கேதர் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க ஐபா வந்து ரொம்ப நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த ஒரு ஈவெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிச்சிருக்காங்க அதுதான் இங்கே ஸோ நிஜமாவே ஆஃப் ஐபாவுக்கு மோர் தென் டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் பீப்புள் கலந்துருக்காங்க ஒரே நேரத்தில் வந்து ரெண்டு இது வந்து சாரி கட்டுறது முடிச்சுட்டாங்க செகண்ட் வந்து மேக்கப் பண்ண அவங்களோட ஒரே நாளில் ரெண்டு ஈவெண்ட் முடிச்சிட்டு சக்சஸ் முடிச்சுட்டாங்க அதுதாங்க நாங்கள் சேர்ந்துட்டு ரெண்டு பண்ணோம் அது சன்ஸ்கிரீன் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பீப்புள் கிட்ட சன்ஸ்கிரீன் ஹையஸ்ட் பீப்புள்ஸ் பண்ணது ஒன்று இது அதுக்கடுத்து வந்து லாங்கஸ்ட் ஸ்கின் கேர் லெசன்ஸ் பண்ணது ஒரே நாளில் ரெண்டு கின்னஸ் பண்ணோம் சோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்னங்கறது எனக்கு தெரியும் இந்த அளவுக்கு கூட்டத்தை கூட்டுறதுங்கறது விளையாட்டுன விஷயம் கிடையாது எல்லாரும் நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டா பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு நல்லாவே சஜஸ் கொண்டு போயிட்டு இருக்காங்க ஆஹ் இது வந்து ஆக்சுவலா வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸா நாங்க குடுத்துட்டு இருக்கிறது வந்து மிடில் கிளாஸ் பீப்புள் வந்து இந்த கோர்ஸ் படிக்கணும்னு ஒரு செவன் எயிட்டி தௌசண்ட் ஆகுது மினிமம் தேவையா இருக்கும் பட் நான் வந்து ஒரு சர்வீஸ் பண்ணனும் இந்த ஃபீல்டில் இருந்து வந்தது நான் சர்வீஸ் பண்ண அப்படிங்கிறக்காக ஃபைவ் ட்ரிபிள் நைன் கொடுத்துட்டு இருந்தேன் பட் இந்த மாதத்துலேருந்து மேபி செவன் ட்ரிபிள் நைன் மாறும் பட் இது வந்து செவன்டி எயிட்டி தௌசண்ட் வேர்த் கோர்சஸ் இது முடித்தா நிச்சயமாக அவங்களால ஒரு ஸ்கில் டெவலப் பண்ணிக்கிட்டு அவங்களுடைய ஓன் பார்லர்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்க முடியும் இது வந்து இவங்களோட இது வந்து பார்த்தீங்கன்னா பிரஸ்ட் கேன்சர் அவேர்னஸ் இருக்குது அதுக்கப்புறம் வந்து அதான் ஆர்கன் டொனேஷன் ஒரு இது இருக்குது அதுக்கப்புறம் வந்து இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் இது கொடுக்குறாங்க நிறைய ஒரு குட் காஸ்ட் தான் அது இந்த மாதிரி ஆர்கனைசேஷனை யாரும் பண்ணலை ஐபாங்கிறது ஒரு ஆர்கனைசேஷன் அதுதான் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க வேற யாரும் பண்ணல கின்னஸ் ரெக்கார்ட் நான் பண்ணியிருக்கேன் ஒரே நாளில் ரெண்டு பண்ணியிருக்கேன் நான் தான் வந்து அதிகமான நம்பர்ஸ் வந்து சன்ஸ்கிரீன் சன்ஸ்கிரீன் வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது இம்பார்டன்ஸ் என்னங்குத வலியுறுத்தி அது பண்ணினது இன்னொன்று வந்துட்டு லாங்கஸ்ட் ஸ்கின் கேர் லெசன் ஒரு லெசன் எடுக்கிறது வந்து ரொம்ப நேரம் எடுத்தது பார்த்தீங்கன்னா நான் எடுத்து அத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் டூ தௌசண்ட் செவன் பீப்புள் உட்காந்து அது எடுத்தது ஒரே நாளில் ரெண்டு கிண்ணஸ் அட்டன் பண்ணினது ஓகே தேங்க் யூ தேங்க்யூ வெரி மச்